ஹெச் ராஜா அவர்கள் அவர் வருவது வரை மூன்று மணி நேரம் இருக்கிறார் தமிழகத்தில். இப்படி பேசி பேசியே கட்சியை வளர்த்த அருமை திரு ஹெச் ராஜா அவர்களுக்கும், இங்கே மரியாதைக்குரிய வாஜ்பாய் அவர்களின் நூறாண்டை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அடுத்த ஆண்டு தமிழக பாரதிய ஜனதா கட்சி ஒரு தலைவரின் நூறாண்டை கொண்டாட போகிறது. அது மரியாதைக்குரிய ஹெச் வி ஹாண்டே அவர்களின் நூறாண்டு. ஆக ஒரு மருத்துவர் ஆரோக்கியமாக இருந்து வலிமையான கருத்துக்களை, அதுவும் மரியாதைக்குரிய அம்பேத்கர் அவர்களோடு பழகியவர் என்ற வகையில், வாஜ்பாய் அவர்களோடும் பழகியவர் என்ற வகையில் அவரை இந்த நிகழ்ச்சிக்கு அழைத்தது சால பொருந்தும். அதற்கும் அவரது எனக்கு அவருக்கு எனது வணக்கத்தை தெரிவித்து, அதே போல இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கும் மாநிலத்தின் துணைத் தலைவர்கள் அண்ணன் சரத்குமார் அவர்கள் பேசிவிட்டு சென்றிருக்கிறார் சென்றிருக்கிறார்கள். மரியாதைக்குரிய சகோதரர் நாராயண் திருப்பதி அவர்களுக்கும், ஸ்ரீதர் அவர்களுக்கும், பிரமிளா சம்பத் அவர்களுக்கும், உமா ஆனந்தன் அவர்களுக்கும், மாவட்ட தலைவர்கள் சாய் சத்யன் அவர்களுக்கும், காளிதாஸ் அவர்களுக்கும், மற்றும் இந்த நிகழ்ச்சியில் முன்னெடுத்து நடத்தி கொண்டிருக்கின்ற அண்ணன் கருநாகராஜன் அவர்களுக்கும், சகோதரர் ஏ பி முருகானந்தம் அவர்களுக்கும், மற்றும் இங்கே முன்வரிசையில் பல தலைவர்கள் அமர்ந்திருக்கிறீர்கள், வருங்கால தலைவர்கள் அனைவரும் இங்கே அமர்ந்திருக்கிறீர்கள். உங்கள் அனைவருக்கும் எனது வணக்கத்தை சொல்லி, நேரம் அதிகமாகி கொண்டிருக்கிறது. இரண்டு முறை எனது வாழ்க்கையில் நான் மிகவும் பாக்கியம் அடைந்ததாக நான் கருதுகிறேன். ஒன்று, ஒரு சாதாரண கட்சி தொண்டனாக மரியாதைக்குரிய வாஜ்பாய் அவர்களிடம் ஆசியை பெற்றது. அதற்கு பின்பு மாநில தலைவராக அவரது அஸ்தியை இந்த கையில் பெற்றதை எனது வாழ்நாளில் மிகப்பெரிய பாக்கியமாக நான் கருதுகிறேன். ஏனென்றால் மரியாதைக்குரிய வாஜ்பாய் அவர்களின் ஹாஸ்யம் என்று சொல்லுகின்ற அந்த சிரிப்பலை அனைவருக்குமே தெரியும். நான் ஒரு மருத்துவக் கல்லூரியின் உயர்கல்வி படித்த மாணவியாக பாரதிய ஜனதா கட்சியில் சேர்ந்து ஒரு பத்து மாசம் எங்க அப்பாட்ட சொல்லாம மறைந்திருந்து, அதற்கு அப்புறம் ஒரு முறை மரியாதைக்குரிய வாஜ்பாய் அவர்களை சென்று பார்க்கிறேன். அப்போ ஒரு காங்கிரஸ் குடும்பத்தில் இருந்து வந்திருக்கின்ற ஒரு பெண் என்ற முறையில் என்னை ஒரு வரவேற்கிறார். அப்பொழுது நான் சொல்கிறேன், நான் உங்களை உங்கள் முகத்தில் காமராஜரை பார்க்கிறேன் என்று சொல்கிறேன். உடனே அவர் சிரித்துக் கொண்டு சொல்கிறார், இப்போதான் திருநாவுக்கரசு வந்துட்டு போனாரு, அவர் என் முகத்தில் எம்ஜிஆரை பார்க்கிறேன் என்று சொன்னார், நீ என்ன முகத்திலே காமராஜர் பார்க்கிறேன், ஒரு தரம் தமிழ்நாட்டுல என் மூஞ்ச பார்க்கவே மாட்டீங்களா? அந்த அளவிற்கு ஒரு எளிய தொண்டராக இருந்தாலும் தனது கவிதை நயத்தோடு பேசக்கூடிய ஒரு தலைவர். ஆக அப்படிப்பட்ட ஒரு இளம் மாணவியாக சென்று அங்கே ஆசி வாங்கிய அந்த சாதாரண தொண்டன், இன்னும் நான் சொல்கிறேன், இந்த கட்சியில்தான் ஒரு சாதாரண தொண்டனாக என்னை இணைத்துக் கொண்டு அதற்கு பின்பு வாரிசு அரசியல் இல்லாமல், நான் சொல்வேன், நான் வாரிசு இல்லாத வாரிசு, ஒரு கட்சியில் தொண்டனாக இணைந்து மாநில தலைவராக உயர முடியும் என்றால் அது பாரதிய ஜனதா கட்சியில் மட்டும்தான் என்பதை என்னால் உறுதியாக சொல்ல முடியும்.
ஆக அப்படிப்பட்ட ஒரு இயக்கத்தில் மரியாதைக்குரிய வாஜ்பாய் அவர்கள், இன்று மரியாதைக்குரிய ஹெச் வி ஹண்டே அவர்கள் ஐயா சொன்னார்கள், இன்று அரசியலமைப்பு சட்டத்தை கையில் ஏந்தக்கூடிய தகுதி ஒரு கட்சிக்கு இருக்கிறது என்றால் அது பாரதிய ஜனதா கட்சி என்பதை வலிமையாக சொல்ல முடியும். ராகுல் காந்தி அந்த கான்ஸ்டிடியூஷன் புக் எடுத்துட்டு அப்படியே திரிகிறார், எல்லாரும் கையில வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஒரு கட்சிக்கு அரசியலமைப்பு சட்ட புத்தகத்தை கையிலே ஏந்துகின்ற தகுதி இல்லை என்றால் அது காங்கிரஸ் கட்சிக்கும் அதன் கூட்டணி கட்சிக்கும். எனக்கு திராவிட முன்னேற்ற கழகம் எப்படி அவர்களோடு கூக்குரலிட்டு அரசியலமைப்பு சட்டத்தின் பாதுகாவலர்கள் என்று சொல்கிறார்கள் என்று எனக்கு புரியவில்லை. மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அதை கோடிட்டு காண்பித்தார். எந்த எமர்ஜென்சி காலத்தில் யாரையெல்லாம் சிறையில் தள்ளினார்களோ இன்று ஓட்டுக்காக அவர்களோடு நின்று கொண்டிருக்கிறார்கள் என்று மறைமுகமாக திராவிட முன்னேற்ற கழகத்தை தான் சொன்னார்கள். திராவிட முன்னேற்ற கழகம் மரியாதைக்குரிய வாஜ்பாய் அவர்களுக்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கும் நன்றியுள்ள கட்சியாக இருக்க வேண்டும். ஏனென்றால் முன்னூற்றி ஐம்பத்தி ஆறாவது பிரிவை, மாநிலத்தை கலைக்கும் பிரிவை நான் பயன்படுத்த மாட்டேன் என்று வலிமையாக சொன்னவர் வாஜ்பாய் அவர்கள். ஏனென்றால் அந்த பொம்மை வழக்கெல்லாம் இல்லை. காங்கிரஸ் தொண்ணூறு முறை இந்த சட்டத்து பிரிவை பயன்படுத்தி ஆட்சியை கலைத்திருக்கிறது. இந்திரா காந்தி மட்டுமே ஐம்பது முறை கலைத்திருக்கிறார்கள். பின்பு எப்படி நீங்கள் இந்த அரசியலமைப்பு சட்டத்தை கையில் ஏந்த முடியும் என்று காங்கிரஸ்காரர்களை பற்றி கேட்கிறேன். இந்தி கூட்டணியை பார்த்து நான் கேட்கிறேன். அதாவது இன்றைய காலகட்டத்தில் அரசியல் ஏனென்றால் நான் ஏன் இவ்வளவு வேகமாக பேசுகிறேன் என்றால், எமர்ஜென்சி காலம் என்ற அரசியலமைப்பு சட்டத்தில் ஜனநாயகத்தின் கழுத்து குரல் வலை நெரிக்கப்பட்ட போது பள்ளி மாணவியாக இருக்கிறேன். என் அம்மா நிறை மாத கர்ப்பிணி, எங்க அப்பா பத்து மாதம் சிறையில் இருக்கிறார்கள் பழைய காங்கிரஸ்காரர் என்ற வகையில். பிரசவ வலி எடுக்கிறது எங்க அம்மாக்கு. நான் பள்ளி மாணவி, தெருவில் ஓடி சென்று ரிக்ஷாவை பிடித்து எங்க அம்மாவை கூட்டி போகிறேன். அப்பொழுது கையெழுத்து போட யாரும் இல்லை. ஏனென்றால் எங்க அப்பா எங்க அப்பா கூட இருந்தவர்கள் எல்லாரும் சிறையில் இருக்கிறார்கள். ஆனால் நான் கையெழுத்து போடுகிறேன். அப்பொழுது நான் சொன்னேன், அழுது கொண்டே எங்க அம்மாவோட பிரசவத்திற்கு கன்சர்ன் கையெழுத்து போடுறேன். அழுது கொண்டே எமர்ஜென்சி காலத்தில் கையெழுத்து போட்ட ஒரு பெண்ணை பாரதிய ஜனதா கட்சி ஆளுநராக கையெழுத்து போட வைத்திருக்கிறது. அதுதான் இந்த கட்சியின் பெருமை என்று நான் சொன்னேன். எமர்ஜென்சி கொண்டு வந்து எங்க அப்பாவுக்கு மறந்திருக்கலாம், எனக்கு மறக்கல. ஏனென்றால் அப்படிப்பட்ட கொடுமையான ஒரு சூழ்நிலையை பார்த்து கொண்டு இந்த அந்த அரசியலமைப்பு சட்ட புத்தகத்தை கையில் ஏந்துவதற்கு கூட உங்களுக்கு எந்த தகுதியும் இல்லை என்பதை நான் சொல்லிக் கொள்கிறேன். திராவிட முன்னேற்ற கழகம் எப்படித்தான் அவர்களோடு இருந்து கொண்டிருக்கார், அது அவர்களை மறந்து விடுவார்கள். இலங்கையில் நம் தமிழர்கள் சுட்டுக் கொல்லப்பட்ட போது கூட எதிர்ப்பு தெரிவித்தா தெரிவிக்காமல் இன்று அவர்களோடு கூடி குலாவிக் கொண்டிருக்கிறார்கள், அண்ணன் திருமாவளவன் உட்பட. அதனால் ஓட்டுக்காக அவர்கள் எதை வேண்டுமானாலும் செய்வார்கள். ஆனால் பாரதிய ஜனதா கட்சி நாட்டுக்காக மட்டுமே வாழும் என்பதை நான் இங்கே தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே தம்பி அண்ணாமலை போன்றவர்களாம் பேச இருக்கிறார்கள். நான் வலிமையாக பதிவு செய்வது, மரியாதைக்குரிய வாஜ்பாய் அவர்கள் இந்த நாட்டில் ஒரு நல்லாட்சியை எடுத்துக் கொடுத்தார். அதைத்தான் நமது பாரத பிரதமர்கள் முன்னெடுத்து சென்று கொண்டிருக்கிறார்கள். அண்ணன் ராஜா அவர்கள் சொல்லும்போது சொன்னாங்க, அன்னைக்கு கிளம்பி ஓசூருக்கு அடுத்த நாள் வந்து சேர்ந்தோன்னு. அதனாலதான் மரியாதைக்குரிய வாஜ்பாய் அவர்கள் தங்க நாற்கர சாலையை நமக்கு ஏற்படுத்தி கொடுத்தார். எனது வாழ்க்கையில் நடந்த ஒரே ஒரு அனுபவத்தை மட்டும் சொல்லிவிட்டு நான் நிறைவு செய்கிறேன், ஏனென்றால் நேரம் அதிகமாகிவிட்டது. பொக்ரான் அணுகுண்டை பற்றி சொன்னார்கள். மருத்துவ கல்லூரி மாணவியாக இருக்கும் பொழுது அயல் நாடுகளில் சென்று நாங்கள் பேப்பர் சப்மிட் பண்ணுவது வழக்கம். விஞ்ஞான பூர்வமான பேப்பர்களை நாங்கள் சென்று அங்கு அறிவியல் மாநாட்டில் நாங்கள் சமர்ப்பிப்போம். காங்கிரஸ் அரை நூறாண்டு காலமாக இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருந்தது. அப்பொழுது எங்களை எப்படி அறிமுகப்படுத்துவார்கள் என்றால், இந்தியா ஏழை நாடு, குடிசைகள் நிறைந்த நாடு, வறுமை மிகுந்த நாடு, மிகப்பெரிய விஞ்ஞான வளர்ச்சி எல்லாம் இல்லை, அங்கே மிகப்பெரிய ஆராய்ச்சி கட்டுரை எல்லாம் சமர்ப்பிப்பதில்லை. அப்படிப்பட்ட ஒரு நாட்டில் இருந்து ஒரு மருத்துவர் வந்திருக்கிறார் என்று என்னை அறிமுகப்படுத்தும் பொழுது கூனி குறுகி சென்று எனது மருத்துவ கட்டுரை சமர்ப்பிப்பேன். ஆனால் மரியாதைக்குரிய வாஜ்பாய் அவர்கள் ஆட்சியில் அதே போல ஒரு நாட்டிற்கு சென்று மருத்துவ கட்டுரை சமர்ப்பிக்க செல்கிறேன். அப்பொழுது என்னை எப்படி அறிமுகப்படுத்தினார்கள் என்றால், அணுகுண்டு வெடித்து வல்லரசு நாடாக முன்னேறி கொண்டிருக்கும் இந்தியாவில் இருந்து ஒரு மருத்துவர் வந்திருக்கிறார் என்று என்னை அறிமுகப்படுத்தினார்கள். கூறி குறுகி சென்ற நான் தலை நிமிர்ந்து இருமாப்போடு சென்று எனது மருத்துவ கட்டுரை சமர்ப்பித்தேன். அதனால்தான் வாஜ்பாய் அவர்கள் ஜெய் ஜவான் ஜெய் கிசான் என்பதை கூட ஜெய் விஞ்ஞான் என்பதையும் ஆரம்பித்தார். அதனால்தான் இன்று விஞ்ஞானத்தில் இந்த நாடு முன்னேறி கொண்டிருந்தது. நாம மரியாதைக்குரிய வாஜ்பாய் அவர்களின் வார்த்தைகள் எனக்கு அடிக்கடி நினைவுக்கு வருகின்ற ஒரு வார்த்தை, இங்கே கூட நான் அதை சொல்கிறேன். இரண்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள் தான் இருக்கிறார்கள் என்று இந்த பாரதிய ஜனதா கட்சியை யாரும் கேலி பேச வேண்டாம். இந்த இரண்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கும் கட்சி நாளை இந்த பாரத தேசத்தை ஆளும் என்று சொன்னார்கள். அப்பொழுது எல்லோரும் கிண்டல் செய்தார்கள், இரண்டிலிருந்து இவர்கள் இப்படி இருநூறு நானூறுக்கு போவார்கள் என்று. இன்று அதே பாரதிய ஜனதா கட்சி ஆண்டு கொண்டிருக்கிறது, இன்னும் வருங்காலத்தில் ஆளும். ஆனால் அதே ஆட்சி தமிழகத்திலும் வர வேண்டும். இங்கே மேடையில் அமர்ந்திருக்கும் பொழுது ஒரு வருத்தமான செய்தி, அண்ணா யூனிவர்சிட்டிக்குள்ளே ஒரு இளம் பெண் பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டு உடலில் காயங்களோடு, அண்ணன் ஸ்டாலின் அவர்களே, இந்த தமிழகத்தில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது? நாங்கள் இங்கே பெண் குழந்தைகளின் பாதுகாப்பிற்காக திட்டத்தை தீடிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் அங்கே பெண் குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்கிறது. ஏன் தமிழகம் தள்ளாடி கொண்டிருக்கிறது? நேற்று கூட நான் தொலைக்காட்சி பார்த்து கொண்டிருந்தேன். பெரியவர் வீரமணி ஒரு கைத்தடியை கொண்டு அண்ணன் ஸ்டாலின் கொடுத்தார்.
உடனே அண்ணன் ஸ்டாலின், ஆகா திராவிட மாடல் எங்கே இருக்கிறது, கைத்தடியை கொடுத்து இதை சரி செய்து விட்டார்கள் சிம்பாலிக்கான்னு சொன்ன. நானும் அதைத்தான் சொல்கிறேன். தள்ளாடி கொண்டிருக்கும் தமிழகத்திற்கு இன்று கைத்தடி தான் தேவைப்படுகிறது என்று வீரமணியே கொடுத்து விட்டு சென்றிருக்கிறார். நாங்கள் செங்கோலை சட்டமன்ற பாராளுமன்றத்திற்கு சென்றோம், அதனால் தலை நிமிர்ந்து நிற்கிறோம். இன்று கைத்தடி போல தலை குனிந்து நிற்க வேண்டிய சூழ்நிலையில் இந்த தமிழக அரசு இருக்கிறது. ஆனால் அதை மாற்றக்கூடிய சக்தி இந்த மேடையில் அமர்ந்திருக்கும் தலைவர்களுக்கு இருக்கிறது என்பதும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பாரதிய ஜனதா கட்சி இங்கே தமிழகத்தில் ஜார்ஜ் கோட்டையில் அமரும் காலம்தான் என்பதை உறுதியாக சொல்லி, எப்படி பாரதிய ஜனதா கட்சியின் தலைவராக இருந்த அடல் பிகாரி வாஜ்பாய் இன்று இரண்டு பேர் தான் இருக்கிறோம் என்று பரிகசிக்காதீர்கள். நாளை இந்த பாரத தேசத்தை ஆளும் கட்சி பாரதிய ஜனதா கட்சியாக ஆகும் என்று சொன்னாரோ, அதே போல இன்று நான்கு பேர் தான் இருக்கிறீர்கள் என்று பரிகசிக்காதீர்கள். நாளை இந்த தமிழகத்தை ஆளும் கட்சியாக பாரதிய ஜனதா கட்சி அங்கம் வகிக்கும் கட்சியாக இருக்கும் என்பதை தம்பி அண்ணாமலை அவர்களும் உறுதி செய்திருக்கிறார்கள். நாங்களும் உறுதி செய்து கொண்டிருக்கிறோம். உங்கள் அனைவரின் மூலமாக நாம் எல்லாம் சபதமேற்போம். தமிழகத்தில் சூரியன் உதிக்கிறதோ இல்லையோ, கைகள் உயர்கிறதோ இல்லையோ, இலைகள் துளிர்க்கிறதோ இல்லையோ, தமிழகத்தில் தாமரை மலர்ந்தே தீரும், மலர்ந்தே தீரும், மலர்ந்தே தீரும். நன்றி, வணக்கம்.
இந்த நிகழ்ச்சி இங்கு இனிதே நடைபெற உதவி கொண்டிருக்கும் முக்கிய நபர்களுக்கு நன்றி.